மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம் 3 பெரிய வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு பல் பூண்டு அப்படியே, ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம், ஒரு நீட்டு பச்சை மிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், மீன், தேங்காய் பால், புளி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு, பட்டை மிளகாய் தூள், மீன் கறி தூள். இப்போ எப்படி செய்யும் முறையை நான் காட்டுறேன் உங்களுக்கு. முதல்ல வந்து அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் சூடானோடனே இப்போ வந்து எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. கத்திரிக்காவை நான் கொஞ்சம் அப்படியே வதக்கி எடுக்க போகிறேன். எண்ணெயில் கத்திரிக்காவை வதக்கிட்டு அப்புறம் வெண்டைக்காய், அதோட வெண்டைக்காவையும் போட்டு வதக்க போகிறேன். ரெண்டையும் வதக்கி எடுத்துட்டு தான் மீன் கறி வைக்க போகிறேன். மீன் கறி வைக்கிறதுக்கு முன்னுக்கு இந்த கத்திரிக்காவையும் வெண்டைக்காவையும் இப்படி வதக்கிடுங்க, நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ வந்து இந்த கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நான் மங்களை எடுத்து வைக்கிறேன். இப்போ வந்து வெந்தயம், மீன் கறிக்கு வந்து வெந்தயத்தை எண்ணெயில் நல்லா வறுத்துடணும். எண்ணெயில் வெந்தயத்தை நல்லா பொரிய விட்டுட்டு பொரிஞ்சோடனே வெங்காயம் போடணும். இப்போ வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வந்துருச்சு. நல்லா பொன் நிறமாக வந்தோடனே இப்போ பூண்டு பல் இந்த மாதிரி வெட்டி போடணும். அப்புறம் இஞ்சி இதையும் நல்லா வறுத்துக்கணும். கீறி வச்ச பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். பொன்னிறமாக வறுத்துட்டு இப்போ நம்ம தக்காளி பழம் போட போகிறோம். தக்காளி பழம் இதோட போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சம் வரமிளகாத்தூள் இதையும் நல்லா போட்டு இதில் நல்லா கிண்டிட்டு அப்புறம் மீன் கறி தூள் நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். நம்ம தண்ணி ஊற்றி இந்த மிளகாவை வந்து நல்லா கொதிக்க விடணும், வேக விடணும். அந்த வாடை மிளகா வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டு கொதிக்க விடணும். ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மீன் வந்து கொஞ்சம் உப்பு, மிளகா மஞ்சள்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா பெழிஞ்சி கொஞ்சோண்டு லெமன் ஊற்றி பெழிஞ்சி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இப்போ இது வந்து புளி தண்ணி. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் இது பண்ணுது. இப்போ இது நல்லா கொதிக்குது. இந்த நல்லா கொதிச்சோன்னே இப்போ புளி தண்ணி ஊற்ற போகிறேன். நம்ம புளிப்புக்கு தகுந்த தண்ணி நீங்கள் புளி ஊற்றுங்களேன். நான் வந்து ஒரு எலுமிச்சங்காய் குண்டு அளவுக்கு எடுத்திருக்கேன் புளி. இந்த புளி தண்ணியோடு இந்த மிளகாத்தூள் வேகட்டும், மீன் கறி மிளகாத்தூள் கொதிக்கட்டும் நல்லா. ஒரு 5 நிமிஷம் இதை வந்து நம்ம மூடி வச்சுருக்கோம். இப்போ வந்து கறி நல்லா கொதிக்குது. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கறி வந்து நல்லா கொதிக்குது, தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் கறி. இப்போ இந்த மிளகாத்தூள் எல்லாம் அந்த வாடை போயிடும். கறி இப்படி நல்லா கொதிச்சு வரும். இப்போ தேவைக்கு ஏற்ற உப்பு நம்ம போட்டுக்க வேண்டியது தான். இப்போ வந்து கறி நல்லா கொதிக்குது, தெரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணணும், நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காய்.